அடுத்து இந்த சாப்ஜி கதைகளுக்கு வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்பதற்காக சென்னையிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற கவிஞர் Vel Kannan அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
ஏதோ பேச வந்தோம், நேரம் இல்லை. உங்களுடைய மனநிலை எனக்கு புரியுது. பார்வையிலான இவ்வளோ நாளாக 10,000 வந்திருந்தேன். இப்போ மேடை ஏற்றிய திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கம், தென்பெண்ணை இலக்கிய சமவெளி இரண்டு அமைப்புக்கும் எனது நன்றி. அப்புறம் எழுத்தாளர் ஷாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அரங்கத்துக்கும் நான் பேசுறதுக்கு அனுமதி தந்த எனது முன்னத்தியர் பவாசலதுரைக்கு எனது நன்றி. எதுவும் கிடைக்காத போது களிமண் உருண்டையை வாயில் போட்டு தண்ணீர் குடிக்கிறோம், ஜீரணமாகி விடுகிறது. எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். இது சுயம்புலிங்கத்துடைய ஒரு கவிதையோட வரி. இந்த மண்ணுடைய மனிதர்களை இந்த கதை, இது 10 கதைகள். இந்த 10 கதையில் 9 கதை படிச்சுட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு அவர் சுட சுட எழுதி எனக்கு கொடுத்தாரு. இந்த கடைசி கதை அவர் சேர்த்துருக்கிறாரு, அதை இப்போ தான் பார்த்தேன், அதை படிக்கலை நான். 9 கதைகளில் முழுக்க முழுக்கவே மனிதர்களை பற்றிய அறிமுகங்கள் தான். அவங்களுடைய கழிவிறக்கம், இரக்கம், துரோகம், அவமானம், இதை பற்றிய கதைகள் தான். கதைகள் என்ன சொல்லுது, என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, மனிதர்களை தான் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ, தீவினையோ நல்வினையோ, ஏதோ ஒரு ஒரு ஒரே மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய இருவேறு விஷயங்களை அறிமுகப்படுத்துறது தான். ஒரு விஷயத்துக்காக ஒருத்தனை தள்ளுறதோ, ஒரு விஷயத்துக்காக ஒருத்தனை புனிதமாக்குறதோ வேண்டான்றதான் கதைகள் அதிகமாக சொல்லப்படுறதா நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிக்கிறேன். இங்கே திருவண்ணாமலையை பற்றி நான் வாசித்த வரைக்கும், மற்ற எல்லா இடங்கள்லேருந்து வாசித்த வரைக்கும், இப்போ இதுக்கு முன்னாடி SKP Karuna தான் சொன்னார்னு நினைக்கிறேன், திருநெல்வேலியும் தஞ்சாவூர் பக்கமே மட்டுமே இலக்கியம் வளர்ந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 பார்வை இருக்குது. அங்கே நிறைய கதைகள் வந்துட்டு தான் இருக்குது, அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் திருவண்ணாமலை பற்றியான கதைகளையோ அது பற்றியான விஷயங்களையோ எழுதக்கூடிய எனக்கு தெரிஞ்சு பவா செல்லதுரை, இப்போ வந்து சமீபத்தில் எழுதிட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி, ஜி முருகன், கு ஜெயபிரகாஷ், அந்த வரிசையில் ஷா வராரு. இதை தொடர்ந்து அவர் எழுதணும். பவா பயமுறுத்தினார், அவர் எழுதலை, அதெல்லாம் கிடையாது. பவா எப்போவுமே என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். ஷாவுக்கும் என்கரேஜ் பண்ணுவார், நாங்களும் ஷாவோட இருப்போம். தொடர்ந்து அவர் எழுதணும். நிறைய கதைகள் வர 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 தான் சரியாக இருக்குது. இது முதல் தொகுப்பு அவருக்கு தான், எங்களுக்கு இல்லை. நான் பல தொகுப்பு படிச்சுட்டு தான் இந்த தொகுப்பு படிக்கிறதுனால பல குறைகள் இதில் இருக்குது. ஆனால் இருக்கட்டும், ஏன்னா குறைகள் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர முடியும். முதல் தொகுப்பு பக்காவாக போட்டுட்டு அடுத்த தொகுப்பு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கிறவங்களாம் நான் நேரடியாக பார்த்துட்ருக்கேன். சில குறைகளும் சில விடுபடுகளும் கண்டினியூட்டி மிஸ்ஸிங்கும் நிறையாவே இருக்குது. அது போக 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 எழுத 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 அது சரியாகுன்ற நம்பிக்கை அவருக்கு தரேன். அது எழுத எழுத தான் சரியாகும் ஷா. அது தொடர்ந்து எழுதுங்க. உங்ககிட்ட நிறைய கதைகள் இருக்குது. உங்ககிட்ட நாங்கள் கேட்ட கதைகளில் பாதி கதை கூட இது கிடையாது. அவ்வளோ கதைகள் நீங்கள் வச்சுருக்கீங்க. அதை நீங்கள் எழுதணும். நாங்கள் எப்போவுமே உங்களோட இருப்போம். நன்றி, வணக்கம்.